ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். எப்போவுமே ஒரே மாதிரியான சட்னி செய்யாமல் இட்லி தோசைக்கு கொஞ்சம் வித்தியாசமாக இது போல் சட்னி செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா 2 தோசை சாப்பிட்றவங்க கூட 3 தோசை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலீனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடாய் கொஞ்சமாக சூடான உடனே 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு. இது போல் சட்னி செய்யும்போது கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம் அப்படின்னா சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மிதமான சூட்டில் வச்சு இது மூணுமே நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். மூணுமே நல்லா வறுபட்டுருச்சு. காரம் தேவையான அளவுக்கு வரமிளகா போட்டு அதையும் நல்லா முருகல் போல் எடுத்துக்கலாம். வரமிளகாவும் நல்லா வறுப்பட்ட உடனே 4 நார்மல் சைஸ் வெங்காயம் நான் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கணும். வெங்காயத்தோட கலர் மாறணுங்கிற அவசியம் இல்லை. வெங்காயத்தோட சாஃப்ட்னஸ் போயிட்டு நல்லா ஒரு முருகல் தன்மை வரணும். வெங்காயம் கொஞ்சமாக பேபி பிங்க் கலரில் வந்த உடனே 1/4 டீஸ்பூன் மஞ்சள், கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் கல்லுப்பு போட்டிருக்கேன். இதுலையே வெங்காயத்தை நல்லா கலந்துட்டுக்குவோம். உப்பு சேர்த்தும் போது வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரும். கலந்துட்டுக்கிட்டே இல்லாமல் அப்பப்போ கலந்துட்டு கலந்துட்டு வெங்காயத்தை நல்லா முருகல் போல் வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை இல்லாமல் நல்லா முருகி இருந்துச்சு அப்படின்னா தான் சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளிப்புக்காக நம்ம தக்காளி எதுவுமே சேர்த்தலை. அதுக்கு பதிலாக புளி தான் ஒரு துண்டு சேர்த்தி இது போல் நல்லா கலந்துட்டுக்க போகிறோம். மிதமான சூட்டில் வச்சு புளி போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கலந்துட்டுட்டு, ஆரம்பத்திலேயே பூண்டு போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். ஸோ பூண்டு சின்ன சின்னதாக இருக்கிறதுனால நான் ஒரு 10 பல்லு பக்கம் பூண்டு போட்டு நல்லா கலந்துட்டுக்கிறேன். பூண்டு பச்சையாக இருக்கக்கூடாது, பூண்டு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் சட்னியில் பூண்டோட வாசனை இருக்காது. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு கை நரைச்ச கொத்தமல்லியும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். கொத்தமல்லி இலையை மட்டும் போடாமல் அதோட குச்சிகளையுமே சேர்த்தி போட்டுக்குங்க. இது நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், டேஸ்ட்டும் கொடுக்கும். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் நல்லா சுருண்டு வர அளவுக்கு கலந்துட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் சட்னி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். தாளிப்புலலாம் கருவேப்பிலை போடும்போது தூக்கி ஒதுக்கி தான் வச்சுருவோம். இது போல் கருவேப்பிலையை சட்னியோட சேர்த்தி அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அறியாமலேயே கருவேப்பிலையை சாப்பிட்ருவோம். அதோட பெனிஃபிட்ஸும் நமக்கு கிடைக்கும்.
கடைசியாக சட்னி கொஞ்சமாக கெட்டியாக இருக்கிறதுக்காக நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்க போகிறேன். இப்போ ஃப்ளேமை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே நல்லா கலந்துட்டாவே போதுமானதாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஆற வச்சிருவோம். ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். ஆரம்பத்தில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுக்கணும். நான் உங்களுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் எந்த அளவுக்கு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு. நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றலை. நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த சட்னி பொறுத்த வரைக்கும் நல்லா ஒரு தண்ணி கன்சிஸ்டன்சியில் இருந்துச்சு அப்படின்னா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு அதையும் சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறலாம். அவ்வளோதான், ரொம்ப சூப்பராக டேஸ்டியான vengaya chutney ரெடி ஆயிடுச்சு. சட்னி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இதில் இனி தாளிப்பு ஊற்றிடலாம். நான் கடுகு, ஜீரகம், கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா தான் போட்டு தாளித்து ஊற்றிருக்கிறேன். இன்றைக்கி நான் இதை தோசையோட தான் சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் நான் அந்த வீடியோவில் சொன்னது போலவே vengaya chutney செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப்.